ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லா சூடான சேமியா கிச்சடி செஞ்சுருக்கேன். நல்லா சூப்பராக பல பலன்னு சேமியா கிச்சடி. கிச்சடிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வடகறி பண்ணியிருக்கேன். வடகறி கொஞ்சமாக சாம்பார் வச்சுருக்கேன். நேற்று சட்னி அரைச்சதால இன்றைக்கி சாம்பார். இட்லிக்கும் சரி சேமியா உப்புமாவுக்கும் நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது மதியத்துக்கு லஞ்ச் வந்து நல்லா சூடான உதிரி உதிரியான சாதம் பாருங்கள். ஒன்று ஒன்றா அப்படியே உதிரி உதிரி உதிரியாக வடித்த சாதம். குக்கரில் வைக்கும் போது இது மாதிரி வராது. வடித்து சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், பொரியல் வந்து நல்லா சூப்பரான வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் வந்து மூளை வளர்ச்சியை தூண்டக்கூடிய வெண்டைக்காயை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும். இப்போ நல்லா படிக்கிறதுக்கும் சரி ஞாபக சக்திக்கும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது நல்ல சூப்பரான காரக்குழம்பு என்னென்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு. கத்திரிக்காய் காரக்குழம்புல கொஞ்சமாக பட்டாணி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டிலையே விளைஞ்ச முருங்கைக்கீரை இப்போ தான் துளிர் விட்டிருக்கு. அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, அதனால் அதை போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் குழம்புல காரக்குழம்புல போடும்போது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோதான் எங்கள் வீட்டு சமையல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, bye friends. Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லா சூடான சேமியா கிச்சடி செஞ்சுருக்கேன். நல்லா சூப்பராக பல பலன்னு சேமியா கிச்சடி. கிச்சடிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வடகறி பண்ணியிருக்கேன். வடகறி கொஞ்சமாக சாம்பார் வச்சுருக்கேன். நேற்று சட்னி அரைச்சதால இன்றைக்கி சாம்பார். இட்லிக்கும் சரி சேமியா உப்புமாவுக்கும் நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது மதியத்துக்கு லஞ்ச் வந்து நல்லா சூடான உதிரி உதிரியான சாதம் பாருங்கள். ஒன்று ஒன்றா அப்படியே உதிரி உதிரி உதிரியாக வடித்த சாதம். குக்கரில் வைக்கும் போது இது மாதிரி வராது. வடித்து சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பாருங்கள், பொரியல் வந்து இல்லை சூப்பரான வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் வந்து மூளை வளர்ச்சியை தூண்டக்கூடிய வெண்டைக்காயை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும். இப்போ நல்லா படிக்கிறதுக்கும் சரி, ஞாபக சக்திக்கும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது நல்ல சூப்பரான காரக்குழம்பு என்னென்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு. கத்திரிக்காய் காரக்குழம்புல கொஞ்சமாக பட்டாணி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டிலையே விளைஞ்ச முருங்கைக்கீரை இப்போ தான் துளிர் விட்டிருக்கு. அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அதனால் அதை போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் காரக்குழம்புல போடும்போது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோதான் எங்கள் வீட்டு சமையல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, bye friends.